புதிய கல்விக் கொள்கை குறித்து போதிய புரிதல் இல்லாமல் திமுக தலைவர் கருணாநிதி எதிர்ப்பதாக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக இளைஞரணி மாநில செயற்குழு கூட்டம் சென்னை அண்ணா நகரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை, இளைஞர்களுக்கு நன்னெறி வகுப்புகள் பள்ளிகளில் நடத்தப்பட வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். பள்ளி, கல்லூரி, கோயில்கள் அருகே உள்ள டாஸ்மாக் அனைத்தும் மூடப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கேரள அரசால் எதிர்க்கப்படும் குளச்சல் இணையம் துறைமுகம் திட்டத்தை மத்திய அரசு நிச்சயம் நிறைவேற்றும் என்றும் கூறிய தமிழிசை, புதிய கல்விக் கொள்கை குறித்து போதிய புரிதல் இல்லாமல் அதனை திமுக தலைவர் கருணாநிதி எதிர்ப்பதாகவும் குறை கூறினார்.
அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏதோ மதம் சார்ந்த கொள்கை போலவும் ஏதோ அதற்கு மதச்சாயம் பூசுவதைப் போலவும் இங்கே உள்ள அரசியல் கட்சிகள் முன்னிறுத்துகிறார்கள். குறிப்பாக கலைஞர் போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள் இதை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் தங்கள் கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் அனைவருக்கும் கல்வி மேம்பாடு கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்படுத்தப்பட இருக்கிறது.